ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் ஒரு காரம் தான் பார்க்க போகிறோம். ஒரு காராச்சேவு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது. எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வந்து ரொம்ப கரக்கரன்னு இருக்கும். நம்ம கார காரம் வந்து ஓமம் ஓமம் போட்டுக்கலாம். இல்லைன்னாக்கா நம்ம வந்து மிளகு ஓமமும் போட்டு செய்யலாம். மிளகு சீரகமும் போட்டு செய்யலாம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு வரட்டரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் நான் வந்து கடலை மாவு அளந்து எடுத்துக்கிறேன். நம்ம எந் மெஷர்மெண்ட் வந்து நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே மாதிரியே. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். மிளகு வந்து க்ரஷ் பண்ணி போடணும், ரொம்ப தூளாக இடித்து போடக்கூடாது, ரொம்ப நைஸாக போடக்கூடாது. நான் சீரகம் போட்டிருக்கேன். நீங்கள் ஓமம் வேணாலும் அந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓமத்தை போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சம் கம்மியாக வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு காரம்லாம் நீங்கள் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையாகிறப்ப. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ போட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம தண்ணி தெளித்து பிசைய போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இதை கலந்துட்டேன் பாருங்கள். அடுத்ததாக நான் அதுக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர், அந்த டம்ளரால் நம்ம எடுத்த டம்ளரால் முக்கால் டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி நான் கலந்து பிசைஞ்சிக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பத்தலைன்னா தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். அந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். இப்போ நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் மேலே போட்டுக்கிறேன். நான் முதல்ல போட மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் அதை கூட சேர்த்து பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்தளவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு காரா காரா சேவு தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து சாரணியில் எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நான் புழிஞ்சிக்க போகிறேன். எண்ணெயில் புழியும் போது பார்த்து புழிஞ்சிக்கணும், கொஞ்சம் கையை தூக்கி வச்சுக்கணும், அனல் அடிக்கும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ அப்படி நம்ம வந்து அப்படியே அதுவே தேய்ச்சி தேய்ச்சிட்டு இருக்க இருக்க விழுந்துடும் நம்மளுக்கு. இப்போ நான் சொன்ன அளவில் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி விட்டுறேன். எண்ணெய் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஓரளவு ஹீட் பண்ணோன்னே மீடியத்தில் வச்சுங்க. நான் எல்லாத்தையும் அழுத்தி தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் இப்போ தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ எண்ணெயில் நம்ம கலக்க கலக்க போட்டோம்னா தான் நல்லா சீக்கிரமாக ஈஸியாக வேகும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இந்த அளவு போட்டாலே போதும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவு போட்டிருக்கேன். கலக்க கலக்க இருக்கும். இப்போ நம்ம செத்த நேரம் கரண்டி விடாமல் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் எண்ணெய் வந்து அடங்கின உடனே, ஓசை அடங்கினோடனே நம்ம வந்து இப்போ பெரட்டி விட்டுட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்தோடனே நம்ம எடுத்துக்க போகிறோம். மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் கலராக தான் இருக்கும். நீங்கள் மிளகாத்தூள் வேணாம், வெள்ளையாக வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டதுனால இது கொஞ்சம் கலர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்கிறதுக்காக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்தளவு எண்ணெய் ஓசை அடங்கினோன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ கலகலன்னு இருக்குது பாருங்கள். நல்லா ஈஸியாக கரகரன்னு இருக்கும். இந்த அளவில் நீங்கள் போடுங்க. நம்ம போட்ட இதே அளவில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் அதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நான் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டேன். இப்போ நான் இது வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு உரலில் புழியறது, இதை விட ஈஸியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் முறுக்கு உரலில் புழிஞ்சு காமிக்கிறேன், அதையும் நீங்கள் செய்யலாம். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்காக நான் அதையும் செஞ்சு காமிக்கிறேன். பிகினர்ஸ்க்காக இதை செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டேன். பாருங்கள் இவ்வளோ இது வந்திருக்கு. நல்லா ஈஸியாக கொஞ்சம் நேரத்துலேயே சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியானது. முறுக்கை விட இது ரொம்ப ஈஸியானது தான். இப்போ பாருங்கள், இது நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தட்டில் கொட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நான் உங்களுக்கு முறுக்கு உரலில் கொஞ்சோண்டு புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஈட்டு மட்டும் புழிஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ இதேமாதிரி எண்ணெய்க்கு தேவையான அளவு நம்ம புழிஞ்சிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்படியே லைட்டாக பரட்டி, எண்ணெய் பத்தலை அதனால் எனக்கு இப்படி இருக்குது. இப்போ அது ஓசை அடங்கணுன்னா பரட்டி விட்டு உடனே எடுத்துட வேண்டியதுதான். ஓசை நல்லா அடங்கணும். அந்த எண்ணெய் பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து குறைஞ்ச பிறகு தான் நம்ம வந்து பெரட்டி போடணும். இன்னும் வந்து சாஃப்ட்னஸ் இருக்குது பாருங்கள் அதில். அந்த கொஞ்சம் க்ரன்ச்சியாக ஆன பிறகு தான் நம்ம பெரட்டி போடணும். அதை கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது உள்ளே. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஓசை அடங்கிடுச்சு. உனக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பபிள்ஸ் அடங்கிடுச்சு. இப்போ பெரட்டி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டோம்னாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், சுத்தமாக அடங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரே கலராக இருக்குது பாருங்கள். இதுதான் பதம். ரொம்ப அருமையாக இருக்கும் இது. செ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டேன். முறுக்கு மாதிரி நம்ம புழிஞ்சிக்கலாம், இப்படியும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான் இது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற அரிசி மாவு கடலை மாவு வச்சு நம்ம செஞ்சிட்டோம். இது வந்து சோடாப்பும் நம்ம எதுவுமே போடலை. சோடாப்பெல்லாம் போடாமல் வெறும் எண்ணெய் மட்டும்தான் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இது இது வந்து ரொம்ப ஈஸியானது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கையிலே உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா முறுக்கு மாதிரியே கரகரன்னு இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இது மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.